பார்த்துட்டு பத்மஸ்ரீ உலகநாயகன் கமல்ஹாசன் சார் வந்து படத்தை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அப்போ படம் முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போய் டீம் எல்லார்ட்டையும் சொல்லிருங்க, இது ஒரு பயங்கரமாக இருந்துச்சு, பிரமாதமாக பண்ணிட்டீங்கன்னாங்க. கமல் சார்கிட்ட அதை வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க இன்னும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசினாங்க. அமரனுக்கும் அவங்க இவ்வளோ 5 மினிட்ஸ்லாம் பேசல, 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தான் பேசினாங்க. பட் இந்த படத்துக்கு அவ்வளோ நேரம் பேசினாங்க. So thank you so much Kamal sir. And நேற்று காலையில் சூப்பர் ஸ்டார் என்னுடைய தலைவர் Rajinikanth சார் கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு சிவகார்த்திகேயன், ஐயோ சார் எனக்கு சார் வாய்ஸ் வந்தது அப்படி சொல்லக்கூடாது நம்ம. Very bold movie, super second half, super second ஹாஃப்னு சொல்லிட்டு ரொம்ப போல்ட் மூவி, ஃபென்டாஸ்டிக்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய ஃபோன் கால்ஸ், விஷஸ் வந்துகிட்டே இருக்கு. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் டாக்டர் படத்துலேருந்து ஒவ்வொரு படத்துக்கும் தொடர்ந்து நேரத்தை ஒதுக்கி படம் பார்த்துட்டு, படம் பார்த்த அன்னைக்கே எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டு இருக்க என்னுடைய IDOL, என் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு இப்போ ஒரு நன்றி, என் வாழ்க்கை ஃபுல்லாக நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். Thank you so much. Thank you.